உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய ஐம்பத்தி ஓராவது வசனம். யோசேப்பு என் வருத்தம் யாவையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சில வருத்தங்கள் உங்களை கலங்க வைத்து கொண்டிருக்கலாம். என்னால இந்த வருத்தத்தை நினைச்சு கூட பார்க்க முடியல, அதை நினைச்சாலே எனக்கு தூக்கம் வருவதில்லை, நான் ரொம்ப அழு அழுது விடுகிறேன், ரொம்ப சஞ்சலப்பட்டு விடுகிறேன், என்னால இதை மறக்கவே முடியல, ஏன் இது என் கண்களுக்கு முன்பாக வந்து கொண்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப என் வாழ்க்கையிலே அது என்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது, என்னை பாரப்படுத்துகிறது, என்னை வேதனைப்படுத்துகிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்க வருத்தம் யாவையும் தேவன் மறக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்தை அவனால மறக்கவே முடியல. ஆனா ஆண்டவர் அவனை உயர்த்தி, அவனை ஆசீர்வதித்து, அவனை மேன்மைப்படுத்தி அவன் வருத்தம் யாவையும் மறக்கும்படி தேவன் பண்ணினார். இந்த நாளிலும் யோசேப்புக்கு அற்புதம் செய்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் உங்க வருத்தத்தை நீக்கி உங்களுக்கும் அற்புதம் செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, சில மனிதருடைய வார்த்தைகள் உங்களை உடைத்து கொண்டிருக்கிறதா? சில மனிதருடைய பேச்சுகள் உங்களை வருத்தப்படுத்துகிறதா? ஐயோ, இந்த குடும்பம் என்னை வருத்தப்படுத்துச்சு, இந்த மனுஷன் என்னை வருத்தப்படுத்திட்டான், இந்த வேலையில என்னை அவமானப்படுத்திட்டான், என்னை தலகுனிய வச்சுட்டான், என்னால இனி வாழ முடியாது என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்க வருத்தம் யாவையும் தேவன் மறக்கும்படி உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். எந்த மனுஷன் உங்களை வருத்தப்படுத்தினானோ, வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறானோ, உங்களுடைய இருதயத்தை நோகடித்து கொண்டிருக்கிறானோ, உங்களை புலம்ப வைத்துக் கொண்டிருக்கிறாங்களோ, உங்களை அங்கலாய்ப்படையும்படி செய்து கொண்டிருக்கிறாங்களோ, அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்களை ஆண்டவர் உயர்த்தி உங்க வருத்தம் யாவையும் தேவன் மறக்கும்படி பண்ணுவார். உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த வசனத்தை விசுவாசிங்க. யோசேப்புக்கு செய்த தேவன் எனக்கும் செய்வார் என்று சொல்லி ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவரோடு கூட உங்க நேரத்தை செலவழிங்க. பரிசுத்தமா வாழுங்க, உண்மையா இருங்க. உங்களுக்கு தேவன் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் என் வருத்தம் யாவையும் தேவன் மறக்கும்படி பண்ணினார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சில காரியங்களை மறக்க முடியாம இருக்கலாம். சில இழப்புகளை மறக்க முடியாம இருக்கலாம். தனக்கு நேர்ந்த காரியங்களை மறக்க முடியாம இருக்கலாம். சில மனிதனுடைய ஆண்டவரே வார்த்தைகளை மறக்க முடியாம இருக்கலாம். இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நடந்து வருகிற சம்பவங்களை ஆண்டவரே அவர்கள் நினைத்து அதை மறக்க முடியாமல் இருக்கலாம். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே யாவற்றையும் மறக்கும்படி செய்து அவங்களுக்கு அற்புதம் செய்யும், அவங்கள உயர்த்தும், அவங்கள ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.